Welcome to face mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, நேற்று எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும்தான் அனுமதி வர வைக்கிறதுக்கு. அதே மாதிரி ஓபிஎஸ்க்கு அனுமதி கிடையாது. ஜி கே வாசன், அதே மாதிரி கூட்டணி கட்சியில் இருக்க ஒரு சில நபர்களுக்கு அனுமதி கொடுத்துருந்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒரு கோரிக்கை மனுவோட பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த முப்பது நிமிஷம் பேச போகிறதா வந்து ஒரு விஷயம் எல்லா நியூஸ்லையும் போயிட்டு இருந்துச்சு. பட் அதை நடக்கலை. அதுக்கு பார்த்தீங்கன்னா அனுமதி கொடுக்கலன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அது எதை பற்றியும் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை, டிடிவி தினகரன், ஓபிஎஸ்ஸை பற்றி தான். எடப்பாடி பழனிசாமி சும்மா வரவேற்கிறதுக்கு மட்டும்தான் போயிருந்தார். திமுக அமைச்சர்கள் கே நேரு எல்லாம் இருந்தாலுமே அதிமுக மேட்டர் தான் மிக முக்கியமாக பேசப்பட்டுச்சு. ஸோ ஓபிஎஸ்ஸை தவிர்த்துட்டு டிடிவி தினகரன் தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா பிஜேபி அந்த முடிவு எடுச்சுன்னா கண்டிப்பாக முக்குலத்தோர் வாக்கெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை தென் மாவட்டங்களில். இப்போ ரீசெண்டாக சுற்றுப்பயணம் அப்பயே வந்து அன்வர் ராஜா போயிட்டார், திமுக போயிட்டார். ஸோ இன்னும் நாலஞ்சு பேர் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படா சமயம் கிடைக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அதில் தனபால் பேரும் அடிபட்டுருக்கு, ஜெயக்குமார் பேரும் அடிபட்டுருக்கு. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் பவுன்றவர், இவர் முன்னாள் எம்எல்ஏ. இப்போ இன்னாள் எம்எல்ஏக்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு பேர் பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி என்ன தான் பண்ணிட்டாரு, அவங்களெல்லாம் சமாதானப்படுத்தினாரா, எதுக்கு போகிறாங்கன்னு எதை கேட்டாங்களான்றாங்க கேட்டிங்கன்னா எதுவுமே இல்லை. சில பேர் இன்னும் அதிருப்தியில் இருக்காங்க. இப்போ சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு ஒதுக்குற இடமெல்லாம் அதிமுகவில் இருக்க ரொம்ப நாள் உழைச்சவங்க போட்டினுன்ற மாதிரி ஒரு ஆசையில் இருக்காங்க. அதெல்லாம் தூக்கி பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு கொடுத்துருவாரு, முதல்ல நம்ம துட்டு போட்டு வைக்கலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொல்லி வச்சாலுமே நடக்குமா நடக்கான்ற ஒரு பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து முக்கியத்துவம் பிஜேபி கொடுக்கலன்ற மாதிரி ஒரு விஷயம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அவர் புது கட்சி ஆரம்பித்து விஜயோட கூட்டணி வைக்கிறது தான் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ பாஜக பார்த்தீங்கன்னா சு சுழட்டி விட்டனால அப்படியே ஒதுங்கிக்குவார். பிஜேபியை ஒன் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் எதிர்த்து பேசினாலுமே அது வந்து ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் கிடையாது, அதிமுக ஓட்டுகளும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிஜேபி நினச்சா நொடி பொருளாக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் டிடி தானே இணைச்சிருக்கலாம். ஏன்னா கூட்டணியே வைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி அவர் சொந்த காரணத்துக்காக அவர் சொந்த பிரச்சனைகள் காண்டி இப்போ அவர் சம்மந்தி ராமலிங்கம்ன்றவர் ஒரு விஷயத்தில் சம்மந்தப்படுறாரு, அவரும் சிக்கல் இருக்கார். அதே மாதிரி எடப்பாடியோட மகன் மித்துனும் சி சிக்கலில் இருக்கார். ஸோ இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா காப்பாற்ற தான் கட்சியவே அட வைக்கிறார். ஸோ பிஜேபி பார்த்தீங்கன்னா ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கலாம் அந்த விஷயத்திலே, ஓபிஎஸ்ஸும் டிடி தினகரனும் இணைக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் அது கொடுக்கவே இல்லை. அப்போ பிஜேபி பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே ஒன்று ஓரணியில் இணைஞ்சிட்டா திருப்பி இவங்களை இப்போ பிரிக்கிறது கஷ்டம். அதே மாதிரி இவங்க வந்து பற்றி பெரிய லெவலில் வளர்ந்துருவாங்க, இவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிமுக பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா இல்லாட்டியும் அந்த அளவுக்கு இல்லாட்டியும் அந்த அளவுக்கு பவர் இல்லாட்டியும் ஓரளவுக்கு இவங்க ஜெயிக்கிறதுக்கான கேப்பபிலிட்டி இருக்குது. ஏன்னா அங்கிட்டு பார்த்தீங்கன்னா கருணாநிதி இல்லை, ஸ்டாலின் மட்டும் தான் இருக்கார். ஸோ ஒன் டு ஒன் இருந்தால் பெரிய தலைவர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இல்லை. ஒரு நிதானமான ஒரு ஃபைட்டாக இருக்கும். அதில் அந்த நிதானமான ஃபைட்டில் பார்த்தீங்கன்னா அதிமுக தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சூழ்நிலை. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த பக்கம் ஓபிஎஸ் டிடி தினகரன் இல்லைன்னா தென் மாவட்டங்களாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் போயிடுது. அது சசிகலா குறிப்பிட்டு இந்த மூணு பேரையும் பார்த்தீங்கன்னா கட்சியை விட்டு நீக்கிறது என்ன சிக்கல் தருதுன்னா, இந்த மூணு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு சமூகத்தின் முக்கியமான ஒரு புள்ளியாக இருக்காங்க. அந்த மூணு பேரையும் கரெக்டாக வந்து தூக்கி கட்சியை விட்டு நீக்கிறது இந்த வேலைகள் ஈடுபட்டா அப்போ அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஸோ நம்மளை அந்த கட்சியில் பார்த்தீங்கன்னா இருந்தால் எல்லாருமே ஒதுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் கேட்கலாம், ஆர்பி உதயகுமார் போன்ற நபர்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் முக்கிய நபர்கள் கிடையாதுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ ஓபிஎஸ் இடத்துக்கு வந்து ஆர்பி உதயகுமார் ரீப்ளேஸ் பண்ணி பார்த்தாரு, பட் பெரிய லெவலில் எடுபடவே இல்லை. ஸோ அந்த முகமாக கருதவே இல்லை. அதே மாதிரி இப்போ தமிழக பாஜக தலைவராக பார்த்தீங்கன்னா நயினா நாகேந்திரனை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதே சமூகத்தை சேர்ந்தவர் தான். இப்போ அது வந்து பார்த்திங்கன்னா எடுபட்டுச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இப்போ அண்ணாமலை மேலே பார்த்தீங்கன்னா பிஜேபியில் இருக்க நிறைய புள்ளிகள் வந்து ஒரு நம்பிக்கை வச்சுட்டாங்க. அண்ணாமலைக்கு வர கூட்டம் பார்த்தீங்கன்னா நயினா நாகேந்திரனுக்கு வரவே இல்லை. ஸோ இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் பார்த்தீங்கன்னா ஒருவேளை பிஜேபி சுழற்று விடும் பட்சத்தில் அதிமுக பிஜேபி கூட்டணியில் போட்டியிட்டால் கண்டிப்பாக அது மூன்றாவது இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விஜய், ஓபிஎஸ், டிடிவி தினகரன், அதே மாதிரி பாமக இணைஞ்சா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் தான் கொடுக்குன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியை நம்பி இப்போ ஒரு கும்பல் வருது பார்த்தீங்களா, கூட்டம் வருது பார்த்தீங்களா, அதுக்கும் பணம் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இப்பயே இந்த பிரச்சாரம் ஆரம்பிச்சதுக்கு முக்கியமான காரணமே ஒரு பிம்பத்தை ஏற்படுத்த, கூட்டமே பார்த்தீங்கன்னா காமிக்கிறதுக்கு இவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குன்னு காமிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிம்பத்தை ஏற்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் எட்டு மாதம் இருக்குது. ஆனாலும் முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் பிரச்சாரம் ஈடுபட்டிருக்கார் எடப்பாடி பழனிசாமி. ஸோ இது வந்து பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடுபடுமா கேட்டிங்கன்னா திருப்பி திமுக வர்றதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இந்த மூணு நாள் கரெக்டாக இருக்கும் இந்த சுற்றுப்பயணம்லாம். ஆனால் ஓபிஎஸ் டிடி தினம் ச சசிகலா ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் பார்த்தீங்கன்னா அதிமுக வெற்றி பெறணும்னா அப்புறம் வட மாவட்டங்களையும் மேற்கு மாவட்டத்தையும் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றா போருன்ற ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கணக்கு போட்டு வச்சிருந்தார். அது நடந்துச்சா? இல்லை. ஸோ அதே மாதிரி தான் இதுவும் ஃபெயிலியர் அதுக்காக தான் வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஏன்னா இப்போ ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் டிடி தானே இணைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அடம் பிடிச்சிட்டு இருக்காரு. இங்கிட்டு தென் மாவட்டங்களே பார்த்தீங்கன்னா போஸ்ட் அடித்து விட்றாங்க. முக்குலத்தோர் கூட்டமைப்பை சேர்ந்தவங்க நிறைய இடங்களில் போஸ்ட் அடித்து விட்றாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயத்தை உருவாக்குச்சான்னு கேட்டிங்கன்னா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அந்த பகுதியெல்லாம் வந்து நம்ம போட்டிக்கிட்டால் தோல்வி அடைஞ்சுன்னு தெரியும் எட எடப்பாடி பழனிசாமிக்கு. அந்த இடம் தூக்கி பிஜேபி கொடுத்துடலாம்ன்ற எண்ணத்தில் இருக்கார். பிஜேபி பார்த்தீங்கன்னா போன வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா மதுரையிலலாம் பெர்ஃபார்ம் பண் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்துக்கு பார்த்தீங்கன்னா ராம சீனிவாசன்லாம் வந்துருந்தார்.
இங்கே இந்த மதுரையில் நின் நின்றவர். ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் ஓபிஎஸ் அன்னைக்கு கூட்டில் இருந்தார், அதிமுக ஓட்டுகள் கிடச்சிருந்துச்சி. ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. அதிமுக ஓட்டுகள் பார்த்திங்கன்னா துளி கூட பார்த்திங்கன்னா பிஜேபிக்கு கிடைக்க வாய்ப்பில்லை. பத்தாவதுக்கு பார்த்திங்கன்னா அதிமுகக்கே கிடைக்குமா கிடைக்காதுன்ற ஒரு சந்தேகம் இருக்குது. அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சொன்னாலுமே எடுத்து சொன்னாலுமே கேட்குற மனநிலை இல்லைன்றாங்க. இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா விஜயோட கூட்டணி வச்சு விஜய் பார்த்தீங்கன்னா ஒரு மாநாடு மதுரை நடத்துகிறாரு, அதே மாதிரி ஓபிஎஸ் நடத்துகிறாரு. ஸோ இதெல்லாம் தான் ஒரு மையப்புள்ளியில் மையப்புள்ளியில் இருக்கதா சொல்கிறாங்க. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா விஜயோட பேச்சுவார்த்தை நடத்துறது பார்த்தீங்கன்னா டெல்லிக்கும் தெரியுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதையாச்சும் புரிஞ்சுக்கிட்டு ஓபிஎஸ் இங்கிட்டு கொண்டு வரணும்னு பார்க்கணும். ஆனால் அதுக்கு முட்டுக்கட்டையாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, நீங்கள் அவரை வந்து வரவேற்பு நிகழ்ச்சி கூப்பிட்டிங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னைய கூட்டணிக்குள்ளே கூப்பிடாதீங்க, அதாவது எடப்பாடி பழனிசாமி கைதான் ஓங்கியிருக்க மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கட்சி பொதுச்செயலாளர்ன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்கிறதான் நடக்கதான்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த லோக்கல் பார்ட்டி தான் கை ஓங்கியிருக்கு. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பிஜேபி சொல்கிறதெல்லாம் கேட்குறாங்க. அந்த லோக்கல் பார்ட்டி ஸ்ட்ராங்கான லோக்கல் பார்ட்டியான்னு சொல்லிட்டு பார்க்கணும்ல. இப்போ அது பலவீனமாக தான் இருக்குது, இன்னும் பலமாக இல் இருக்கிற மாதிரி துளி கூட இல்லை. அப்போ ஸ்ட்ராங்கான லோக்கல் பார்ட்டின்றப்ப ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, இபிஎஸ் இவங்கெல்லாம் சேர்ந்தால் தான் ஸ்ட்ராங்கான லோக்கல் பார்ட்டி. இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்தால் எப்படி வந்து பிஜேபி கேட்பாங்க? அடிமையெல்லாம் இருப்பாங்க. பழைய மாதிரி ஜெயலலிதா அவங்க இருக்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரைடுமே பிஜேபி விட்டுருன்ற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா இல்லை, விடமாட்டாங்க. போயஸ் கார்டன்லாம் வரவே வராது. அப்போ இப்போ வந்து விட்றாங்கன்னா பயம் விட்டு போகிறதுக்கு முக்கிய காரணம் இவங்க பிளவு தான். இந்த பிளவு இல்லாமல் ஒன்றிணைந்த அதிமுக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பிஜேபியும் பயப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொடுத்த சீட்டை வாங்கிட்டு போவாங்கன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ இவங்க பிரிஞ்சு கிடக்கிறதுக்கு காரணமே பிஜேபின்றது யாருமே உணரல. யா யார் இந்த கட்சியை கைப்பற்றுன்னு சொல்லிட்டு தான் மும்முரம் காமிச்சிடுறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.